இன்றைய புனிதர் ஏப்ரல் ஏழு புனித ஹெர்மன் ஜோசப். இவர் ஜெர்மனியில் இருந்த ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். இவர் சிறுவயது முதலே புனித கன்னிமரியாவிடம் மிகுந்த பற்று கொண்டு வாழ்ந்து வந்தார். கடுங்குளிரிலும் காலில் காலணி இல்லாமல் திருப்பலிக்கு சென்றார். ஒரு நாள் புனித கன்னிமரியா இவருக்கு தோன்றி, நீ ஏன் இந்த கடும் குளிரிலும் காலணி இல்லாமல் இருக்கிறாய் என்று கேட்டதற்கு இவர், காலணி வாங்குகிற அளவுக்கு என்னிடம் பணம் இல்லை என்று சொல்ல, புனித கன்னிமரியா இவரிடம், அருகில் உள்ள பாறையில் உனக்கு வேண்டிய பணம் இருக்கிறது, அதை கொண்டு காலணி வாங்கிக்கொள் என்றார். இதைத் தொடர்ந்து அவர் அந்த பாறைக்கு சென்று பார்த்தபோது அங்கு காலணி வாங்குகிற அளவுக்கு போதிய பணம் இருந்தது. அதை கண்டும் பெரிதும் மகிழ்ந்த இவர் அப்பணத்தில் காலணி வாங்கி அணிந்து கொண்டார். பிறகு அதற்கு நன்றியாக தன்னுடைய தாயை தனக்கு கொடுத்து ஒரு ஆப்பிள் பழத்தை புனித கன்னிமரியாவின் கையில் இருந்த குழந்தை இயேசுவுக்கு கொடுத்தார். அவருக்கு பன்னிரண்டு வயது நடக்கும்போது நார்பட்டைன் துறவு அவையில் அவர் சேர்ந்து துறவியானார். அங்கு அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட மிக சாதாரண வேலைகளையும் மனம் உவந்து செய்து வந்தார். இவர் அடிக்கடி புனித கன்னிமரியா, இயேசு கிறிஸ்து, யோசேப்பு ஆகியோருடைய காட்சிகளை கண்டார். தூய்மையான வாழ்விற்கும் தாழ்ச்சிக்கும் இவர் மிகச் சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கினார். இப்படிப்பட்டவர் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு திருத்தந்தை பனிரெண்டாம் பயஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு புனித பட்டம் கொடுத்தார்.